ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் ஆலயம், பழைய G S T road, K K நகர், சென்னை பீர்க்கங்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. முப்பத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி திருவிழா மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நம்மளுடைய திருக்கோயிலில், அதாவது அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில். பேரன்புடையீர் வணக்கம். திருவருள் தழைத்தோங்கும் சென்னை மாநகரின் நுழைவு வாயிலாகிய தாம்பரம் பீர்க்கன்காரணை கே கே நகர் பழைய ஜிஎஸ்டி சாலையில் பல்லாண்டுகளாக புற்றுருவம் கொண்டு தீமையை நீக்கி நன்மையை நல்கி மக்களை காத்து மனைகளை பெருக்கி நல்லாட்சி புரிந்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனுக்கு நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் ஆடி திருவிழா பின்வரும் நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெறும். அது சமயம் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் ஊர் பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பொருளுதவி, நன்கொடை அளித்து மற்றும் தங்களது ஒத்துழைப்பையும் நல்கி விழாவினை சிறப்பாக நடத்தி தந்து அம்மன் அருளை பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம். இங்ஙனம் ஆலய நிர்வாகக் குழு மற்றும் கிராம பொதுமக்கள். பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலில் விசேஷங்கள், நம்ம அம்மாவை அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனை இப்போ நம்ம தரிசனம் செய்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அம்மாவை தரிசனம் செய்துட்டு அதுக்கு பிறகு நம்ம நிகழ்ச்சி நிரலை நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அம்மாவோடுக்கு நம்ம அழகாக நாகேஸ்வரி ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனுக்கு நாம் ஆராதனையை இப்போ நம்ம தீபாராதனையை நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் ஏழு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், எட்டு மணிக்கு மகா தீபாராதனை பிரசாதம் வழங்குதல், எட்டரை மணிக்கு அம்மனுக்கு வர்ணனை, பதினொன்றரை மணிக்கு அம்மனுக்கு கூழ்வார்த்தல், ஆறு மணிக்கு அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம், கும்பம் படைத்தல், அப்புறம் அம்மன் வர்ணனை. மாலை ஏழு மணிக்கு சர்வ அலங்காரத்துடன் வான வேடிக்கை முழங்க அம்மனுடைய திருவீதி உலா வருதல். இவங்க பேர் மகா மற்றும் அவங்களுடைய சிஸ்டர். அவங்க ரெண்டு பேரும் அவங்க நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருந்தாங்க, மஞ்சள் கொடுத்துருந்தாங்க. விநாயகர்கிட்டேருந்து அர்ச்சனை பண்ண இந்த அற்புதமான ஒரு மஞ்சளை நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம ரொம்ப thank பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சு. அவங்க வேலையில் கூட நமக்காக ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்து நம்ம இந்த யூடியூப் பதிவுகளுக்காக நம்ம கூட நின்று அவங்க பேசியிருந்தாங்க. இந்த கோயில் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, சிறப்பாக இருக்குது அப்படின்றதுக்கு இவர்களும் இவங்களுடைய குடும்பமும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். இன்றைக்கி நம்ம சாமியை, நம்ம தெய்வத்தை வணங்கிட்டுருக்கோம், நம்ம நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம்னா இவங்களும் இவங்க குடும்பமும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களும் அவங்க வேண்டுதல்களும் எல்லாம் நிறைவேறணும்னு எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.